மே 13 வரலாற்றில் இன்று. 1648 டில்லி செங்கோட்டை கட்டி முடிக்கப்பட்டது. 1912இல் பிரித்தானிய விமானப்படை ஆரம்பமானது. 1939 அமெரிக்காவின் முதலாவது வர்த்தக FM வானொலி ஆரம்பிக்கப்பட்டது. 1942 இந்திய நாடாளுமன்ற ராஜ்யசபாவின் முதல் அமர்வு நடைபெற்றது. 1998 இந்தியா இரு நாள் இடைவெளியில் இரண்டாவது தடவையாக அணுகுண்டு சோதனை நடத்தியது. அமெரிக்காவும் ஜப்பானும் இந்தியா மீது பொருளாதார தடை விதித்தது. 2006 திமுக தலைவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் ஐந்தாவது முறையாக தமிழக முதல்வராக பொறுப்பேற்ற தினம் இன்று. 1950 முதல் ஃபார்முலா 1 உலக சாம்பியன்ஷிப் சீசன் தொடங்கியது. 1888 பிரேசில் அடிமை முறையே இல்லாமல் ஒழித்த நாள் வரலாற்றில் இன்று. 1880 நியூ ஜெர்சியில் மென்லோ பூங்காவில் எடிசன் மின்சாரத்தில் இயங்கும் தனது முதலாவது தொடருந்தை சோதித்தார். 1905 இந்தியாவின் ஐந்தாவது குடியரசுத் தலைவராக 1974 முதல் 1977 வரை இருந்த திரு பக்ருதீன் அலி அகமது பிறந்த தினம் வரலாற்றில் இன்று.